போன வருஷம் ஆகஸ்ட் மாதம் நம்ம புதுச்சேரி சைபர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வந்தது. சேதுராமன்கிற ஒரு கம்ப்ளைண்ட் வந்துட்டு அவருக்கு வந்து ஸ்டீல் பிஸ்னஸ்ஸு. ஸோ அவர் ஃபேஸ்புக்கில் என்னன்னாக்கா ஒரு வைசாக் ஸ்டீல் ஒரு பத்து பர்சன்ட் வந்து தள்ளுபடியில் வந்து மொத்தமாக கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்துட்டு அதில் இருந்த ஃபோன் நம்பரை பார்த்துட்டு என்ன பண்ணாருனாக்கா அதுக்கு கால் பண்ணி புக் பண்ணி ஒரு முப்பது லட்ச ரூபா முப்பத்தோரு லட்ச ரூபா வந்து பே பண்ணுறாரு. பே பண்ணிவிட்டு டெலிவரிக்காக வெயிட் பண்ணார். ஒரு நாலு நாள் ஆகியும் டெலிவரி வரல. அதுக்கப்புறம் அந்த ஃபோன் நம்பரை திருப்பி காண்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணும்போது காண்டாக்ட் பண்ண முடியல. அப்புறம் தான் அவருக்கு டவுட்டாக வந்தது, நம்மளை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட்டு சைபரில் கொடுத்தாங்க. போன மாதம் ஆகஸ்ட்டில் கொடுத்த கம்ப்ளைண்ட்டு. நம்ம ஃபர்தராக அதில் வந்து இன்வெஸ்டிகேஷன் நம்ம எஸ்பி சைபர், இன்ஸ்பெக்டர் சைபர்ஸு, அவங்க சைபர் ஸ்டாஃப், அவங்க வந்து எஸ்எஸ்பி சைபர் அவங்க தலைமையில் வந்து இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்க ஃபர்தராக ஃபஸ்ட்டு பேங்க் அக்கௌண்ட் எந்த அக்கௌண்ட்டில் பணம் போட்டாங்களோ அதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தாங்க, நோ பேலன்ஸு. அதுக்கப்புறம் இந்த மொபைல் நம்பர்லாம் ட்ரேஸ் பண்ணி பார்க்கும்போது அதெல்லாம் ஃபர்தராக வந்து யூஸில் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஐஎம்இ சர்ச் எல்லாமே நம்ம ட்ரை பண்ணும்போது ஃபர்தராக எந்த யூஸுமே இல்லை. ஸோ அந்த மாதிரி ஃபர்தராக நம்ம எலக்ட்ரானிக் சர்வேலன்ஸ் நம்ம ட்ரை பண்ணும்போது ஒரு க்ளூ வந்து இந்த வருஷம் ஒரு டூ மந்த்ஸுக்கு முன்னாடி கிடச்சிது. அந்த க்ளூவை வச்சு நம்ம டீம் வந்து ஃபஸ்ட்டு ஜார்க்கண்ட் விசிட் பண்ணாங்க. இப்போ ஜார்க்கண்ட் போயிட்டு அந்தளவுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை. திருப்பி இன்னும் கொஞ்சம் க்ளூவை வச்சு நெக்ஸ்ட்டு வந்து ரைடு வந்து யூபியில் கண்டக்ட் பண்ணோம். அதுலேயும் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் கிடச்சிது. அந்த இன்ஃபர்மேஷனை ஃபர்தராக டெவலப் பண்ணி ஃபைனலாக வந்து இப்போ ஒரு ஃபோர் டேஸ் முன்னாடி நம்ம பீகாரில் போயிட்டு ஒரு ரைடு கண்டக்ட் பண்ணி ஒரு நாலு பேர் அஞ்சு பேரை வந்து நம்ம அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கோம். மொத்தம் ஒரு முப்பத்தி நாலு லட்ச ரூபா ரெக்கவரி பண்ணியிருக்கோம். ஒரு முப்பது மொபைல் ஃபோன், இந்த கிரைமுக்கு வந்து யூஸ் பண்ணுற மொபைல் ஃபோன் அதை வந்து நம்ம சீஸ் பண்ணியிருக்கோம். அந்த கிரைமில் யூஸ் பண்ண லேப்டாப் அதையும் நம்ம சீஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இவங்களை ஃபர்தராக நம்ம இன்ட்ராகேட் பண்ணும்போது என்ன தெரிய வருது அப்படின்னாக்கா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இவங்க இந்த கிரைமில் வந்து இன்வால்வ்டு. உங்களோட மோடஸ் ஆபரண்டி என்னன்னாக்கா இந்த மாதிரி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டு வாட்ஸ்அப், யூடியூப், ஃபேஸ்புக் இதில் வந்து ஸ்டீலு, வைசாக் ஸ்டீலுங்கிறது வந்து அது ஒரு கவர்மெண்ட் ரெஜிஸ்டர்டு கம்பெனி. அந்த பேரில் வந்து ஒரு ஃபேக் வெப்சைட்டை மாதிரி ஓப்பன் பண்ணி இல்லைன்னா அட்வர்டைஸ்மெண்ட் கிரியேட் பண்ணி அதை வந்து ஃபேஸ்புக் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக சர்க்குலேட் பண்ணி அது மூலமாக யாருக்கு தேவைப்படுது, மோஸ்ட்லி இந்த கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கிற அந்த பில்டர்ஸு, கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல் சேல் பண்ணுறவங்களாம் அதை பார்த்துட்டு சரி டிஸ்கவுண்ட்டில் கிடைக்குது அப்படின்னு காண்டாக்ட் பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி காண்டாக்ட் பண்ணும்போது அவங்கள பேசி ஏமாற்றி அவங்கள்ட்டேருந்து வந்து பணத்தை வந்து சீட் பண்ணிடுது. ஸோ கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த ஆறு மாதமாக வந்து அவங்க சீட் பண்ண அமௌண்ட்டே ஒரு தேர்ட்டி க்ரோஸ்க்கு மேலே வந்து சீட் பண்ணியிருக்காங்க. நம்ம இதை ஃபர்தராக வந்து நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து கால்குலேட் பண்ணாக்க அவங்க ஹண்ட்ரட் க்ரோஸ்க்கு மேலே இன்னும் அவ்வளோ இன்னும் நம்மளால் கால்குலேட் பண்ண முடியாது, டேட்டா இன்னும் கிடைக்கல. ஸோ அந்தளவுக்கு சீட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது கம்ப்ளைண்ட்ஸ் வந்து நம்ம வந்து லிங்க் பண்ணுறோம். இவங்க சீட் பண்ண ஆளுங்க இப்போ வெரி ரீசெண்டாக ஒரு ஆறு மாதத்தில் தமிழ்நாட்டிலேருந்து கூட ஒரு ஏழு பேரை வந்து சீட் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி மற்ற ஸ்டேட்ஸ்லேயும். ஸோ இவங்களை பார்த்தீங்கன்னா பேசிக்கலி வந்து they are inter state criminals. So cyber crime அப்படி தான் ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு நம்ம வந்து anywhere India, even anywhere in the world யாரை வேணாலும் நம்ம சீட் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு கிரிமினல்ஸு. பேக்ரவுண்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அதான் இவங்க பேர் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ராகுல் குமார் சிங்கு, இன்னொன்று உத்தம் சிங்கு, ரைஷன் குமார், அபிஷேக் குமார், தயானந்த், இதான் இவங்க பேர். பேக்ரவுண்டு அப்படின்னு பார்த்தாக்கா இதில் இந்த நாலு பேர் எல்லாமே வந்து நாலு பேர் பீகார், நவாடா, நாலந்தா டிஸ்ட்ரிக்ட்டு. ஒரே ஒரு ஆள் மட்டும் பெங்களூரு. ஸோ பெங்களூர்லேருந்து போயிட்டு இதில் இன்வால்வ் ஆன அந்த மெயின் கிரிமினலோட friend. So is also involve in the crime. So background பார்த்தீங்கன்னா கெமிக்கல் இன்ஜினியரிங் எல்லாம் கிராஜுவேட்டு, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இவங்க பண்ணியிருக்காங்க. நம்ம ஒரு நல்ல எஃபர்ட்டு. சைபர் கிரைம் வந்து அதை ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னா வந்து ஒரு கண்டினியூஸ் எஃபர்ட் வந்து தேவைப்படுது. அதனால தான் அந்த போன ஆகஸ்ட்டில் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வந்து விடாமல் நம்ம வந்து கண்டினியூஸாக எஃபர்ட் போட்டு எவ்வளோ ரெண்டு மூணு ரைடு பண்ணியும் சக்ஸஸ் கிடைக்கலாட்டியும் நம்ம வந்து கண்டினியூஸாக அந்த எஃபர்ட் போட்டதுனால நம்மளால் வந்து ஃபுல் அமௌண்ட்டையும் ரெக்கவர் பண்ண முடிஞ்சுது. ப்ளஸ் வந்து அவங்களோட மெயின் கேங் மெம்பர்ஸ் ரெண்டு பேர், இதில் அவுட் ஆஃப் ஃபைவ் வந்து ரெண்டு பேர் மெயின் கேங் மெம்பர்ஸு. இதுலேயே இன்னும் நிறைய டீம் வச்சுருக்காங்க இவங்க, மல்டிபிள் டீம். ஒவ்வொரு டீமுக்கும் ஒரு டாஸ்க் அசைன் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த டீமு பார்த்தீங்கன்னா இவங்க தான் மெயின். இந்த இன்னும் நிறைய டீம் இருக்குது. இவங்க வந்து இந்த க கால் பேசி கஸ்டமர்கிட்ட பணம் வாங்கி அந்த மாதிரி. ஸோ இவங்களோட டைரியெல்லாம் நம்ம செக் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் ஃபோன் நம்பர்ஸ் வந்து இவங்கள்ட்ட இருக்குது. ஸோ இவங்க யார் யாரெல்லாம் காண்டாக்ட் பண்ணுறாங்க, எங்கெங்க இருந்தெல்லாம் நம்பர் கலெக்ட் பண்ணுறாங்க, அதெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு மூவாயிரம் நம்பர்ஸ் வந்து இவங்கள்ட்ட இருக்குது. இதே மாதிரி இன்னும் செப்பரேட் டீமு பேங்கிங்கோட கொலாபரேட் பண்ணுறது, பணம் வந்தோடனே அதை போயிட்டு வித்ட்ரா பண்ணி கொண்டு வர்றதுக்குன்னு தனியாக ஒரு team. Advertisement as it is இந்த ஃபேக் வைசாக் ஸ்டீலு, அந்த பேரில் வந்து அதே மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்டு அதை க்ரியேட் ஜென்ரேட் பண்ணுறதுக்கும் தனியாக ஒரு டீமு. இன்னொன்று இந்த சிம் கார்ட்ஸு, அக்கௌண்ட்ஸு இதெல்லாம் வந்து பப்ளிக்கிட்டேருந்து கலெக்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு பே பண்ணிட்டு ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரரூவா பே பண்ணிவிட்டு அக்கௌண்ட், மியூல் அக்கௌண்ட் சொல்லுவோம், அந்த மாதிரி அக்கௌண்ட் நம்பர் வாங்குறது. அதே மாதிரி சிம் கார்ட்ஸும் டைரெக்டாக இவங்க போயிட்டு வந்து சர்வீஸ் ப்ரொவைடர்கிட்ட வாங்குறது இல்லை. யாராவது ஒரு ப பப்ளிக்கு வந்து அவங்க ஆதார் கார்டில் போயிட்டு சிம்மை வாங்க சொல்லிவிட்டு அவங்களுக்கு பே பண்ணிவிட்டு அந்த சிம்மை இவங்க வாங்கிக்கிறது. இவங்களோட இன்னொரு என்ன, ஏன் அந்த கிரைம் வந்து இவ்வளோ லேட்டானுச்சு நமக்கு வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு அப்படின்னாக்கா, இவங்க ஒரு தடவை ஒரு கிரைம் கமிட் பண்ணிட்டாங்கன்னா, ஒரு ஆளை ஏமாற்றிட்டாங்க, ஒரு இருபது லட்சம் முப்பது லட்சம் பணம் எடுத்துட்டாங்க அப்படின்னாக்கா, அதுக்கப்புறம் அந்த மொபைல், அந்த எலக்ட்ரானிக் டிவைஸு, சிம் கார்டை வந்து டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க. ஈவன் லேப்டாப்பை கூட டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க. ஒரு பத்து கிரைம் கமிட் பண்ணதுக்கப்புறம் அந்த லேப்டாப்பையும் டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க. அதனால் அந்த கண்டினியூட்டி வந்து இருக்காது. அவங்கள வந்து நம்ம அப்ரோச் பண்ணுறது, ட்ரேஸ் பண்ணுறது ரொம்ப டிஃபிகல்ட். ஸோ அதனால தான் நமக்கு வந்து இவ்வளோ நாள் எடுத்துச்சு. ஸோ இவ்வளோ நாள் எடுத்தாலும் அந்த கண்டினியூஸாக ஒரு எஃபர்ட் போட்டு நம்ம புதுச்சேரி சைபர் போலீஸ் எடுத்த அந்த எஃபர்ட் வந்து உண்மையிலேயே பாராட்டுக்கு உரியது. ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய நம்ம வந்து நல்ல ஒர்க்ஸ் எல்லாம் நம்ம பண்ணியிருக்கோம், ஒர்க் அவுட்லாம் பண்ணியிருக்கோம், அவேர்னஸும் நம்ம ஜென்ரேட் பண்ணுறோம். பட் என்ன தான் வந்து சைபர் போலீஸ் வந்து எவ்வளோ எஃபர்ட்ஸ் எடுத்தாலும் மக்களுக்கிட்ட அந்த விழிப்புணர்வு இருந்தால் தான் இந்த சைபர் கிரைமை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். நம்ம எப்போதும் சொல்கிறது வந்து இந்த ஒன் நைன் த்ரீ ஜீரோ இல்லைன்னா cyber crime dot gov dot in அந்த வெப்சைட்டு, எனி சைபர் கிரைம் இம்மிடியேட்டாக வந்து இந்த one nine three zero call பண்ணி ரிப்போர்ட் பண்ணணும். கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுறதுனா நம்ம அந்த N C R P portal cyber crime dot gov dot in அதில் போய்ட்டு வந்து ஆன்லைன் வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம். பட் அதையும் மீறி என்னன்னாக்கா நம்ம ஏமாறாமல் இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம்.